அஇஅதிமுக சார்பில் இருபதாவது வார்டு பகுதியில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. திருப்பூர் மாநகர் மாவட்டம் கொங்கு நகர் பகுதி இருபதாவது வார்டு கழகத்தின் சார்பில் மணிகண்டன் கிளை கழக செயலாளர் தலைமையில் நாச்சிமுத்து கிளை கழக செயலாளர் முன்னிலையில் நீர்மோர் பந்தல் துவக்க விழா நடைபெற்றது. விழாவினை முனைவர் பொள்ளாச்சி வா ஜெயராமன் எம் எல் ஏ உடன் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் K N Vijayakumar M L A, மாவட்ட அவைத்தலைவர் பழனிசாமி ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார்கள். இந்த நிகழ்வில் கொங்கு நகர் பகுதி கழக செயலாளர் பி கே எம் முத்து, மாவட்ட மகளிர் அணி மாவட்ட செயலாளர் சுந்தராம்பாள், மாவட்ட கழக துணை செயலாளர் சங்கீதா சந்திரசேகர், பகுதி கழக துணை செயலாளர் சொக்கலிங்கம், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் குமார், மாவட்ட மகளிர் அணி துணைத் தலைவி வித்யா, வார்டு கழக அவைத்தலைவர் பாலசுப்ரமணியம், நாகராஜ், பொருளாளர் மணி, துணை செயலாளர் ஜெகதீஸ்வரன், இணை செயலாளர் ஜெயக்குமாரி, பிரதிநிதி ஜெயந்தி, எம்ஜிஆர் நகர் ரத்னா ராஜேந்திரன், ராஜபாண்டி ரமேஷ், டிராவல்ஸ் ராஜா பூபதி, ராகுல் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.